அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் மற்றும் சீதையை தந்தை தாயை போல் எண்ணி உன் காவற் பணியை இறைப்பணி எனவே ஏற்று மகிழ்ச்சியுடன் பணி செய்வாய் என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி முப்பது. அண்ணன் இல்லை இவன் உந்தன் அப்பன் என போற்றிடுவாய், அண்ணி இல்லை இவள் அருமை அன்னை என மாற்றிடுவாய், கண்ணியமே காத்துனது கடமையினை ஏற்றிடுவாய், மண்ணில் இறை பணி எனவே மகிழ்ந்து பணி ஆற்றிடுவாய். இதுவே அந்த ஐநூற்றி முப்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அண்ணன் இல்லை இவன் உந்தன் அப்பன் என போற்றிடுவாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது மகனான இலக்குவனிடம் ராமனையும் சீதையையும் வனவாசத்தில் எவ்வாறு காத்து வர வேண்டும் என சுமித்திரை தாய் விளக்கினாள். அளவில்லாத சினத்தினை விட்டொழிக்குமாறும் புலனடக்கத்துடன் வாழுமாறும் மனத்தினை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்குமாறும் கூறிய அந்த தாய் ராமனையும் சீதையையும் அவன் எவ்வாறு எண்ணி செயல்பட வேண்டும் என்றும் விளக்கினாள். அவ்வாறு அவள் கூறுகையில், வெறுமனே உன் உடன் பிறந்த சகோதரன் என்று மட்டும் ராமனை எண்ணி விடாதே, அவனை எந்த விதத்திலும் அவ்வாறு எண்ணி மரியாதையின்றி அலட்சியப்படுத்திவிட வேண்டாம் என்று கூறும் நோக்கில், ராமன் உனக்கு அண்ணன் மட்டுமல்ல இலக்குவனே, அவன் உனது தகப்பனாகிய தயரதனின் இடத்தில் வைத்து நீ போற்ற வேண்டிய அளவுக்கு உயர்ந்த தகுதிகளை கொண்டவன் என்று எண்ணி அவனை மதித்து போற்றி நீ செயல்பட வேண்டும். அண்ணி இல்லை இவள் அருமை அன்னை என மாற்றிடுவாய். அவ்வாறாகவே சீதையானவளும் உனக்கு வெறுமனே அண்ணி மட்டுமல்ல, அவள் உனது அன்னையாகிய சுமித்திரை என்னும் எனது இடத்தில் வைத்து மதிக்கத்தக்க அளவுக்கு போற்றத்தக்க அளவுக்கு உன்னதமான தகுதிகளை உடையவள் என்று உனது உள்ளத்துள்ளே அவளை உயர்வாக நீ எண்ண வேண்டும். அவளை உனது அன்னை என்றே மாற்றி உனது உள்ளத்துள்ளே வைத்து அவளை போற்றிடுவாய். கண்ணியமே காத்துனது கடமையினை ஏற்றிடுவாய். அவ்வாறு அவர்கள் இருவரையும் மதித்து போற்றும் உனது கடமையை மிகவும் கண்ணியம் என்னும் மதிக்கத்தக்க நற்பண்புடன் செயல்பட்டு வெற்றிகரமாகவே நிறைவேற்றுவாய். மண்ணில் இறை பணி எனவே மகிழ்ந்து பணி ஆற்றிடுவாய். இந்த நிலவாழ்விலே இறைவனுக்கு செய்யும் பணியெனவே ராமனுக்கும் சீதைக்கும் செய்யும் காவல் பணியை உன் மனத்துள்ளே எண்ணி யாருக்கும் கிடைக்காத அரும்பெரும் பேராகிய இறைவனுக்கு தொண்டு செய்யும் பேறு உனக்கு கிடைத்திருப்பதாக எண்ணி மகிழ்ச்சியுடன் அதை ஏற்று அந்த பணியை சிறந்த முறையில் செய்வாய் என்று அத்தாய் தனது மகனாகிய இலக்குவனிடம் கூறினாள். இதுவே இந்த ஐநூற்றி முப்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.